அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்களிடத்தில் தொழுகையின் மேன்மை குறித்து சில நிமிடங்கள் பேசிட விளைகிறேன். உலக இந்த உலகில் முக்மீனாக பிறந்த ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் பருவ வயது தொட்டதிலிருந்து இந்த உலகத்தில் வாழும் வரைக்கும் அவர்கள் தவறாத ஐங்காலம் தொழ வேண்டும் என்பது அல்லாஹ்வின் கட்டளையாகும். உலகில் உள்ள எல்லா பள்ளிவாசல்களும் ஒவ்வொரு நாளும் தொழிலாளிகளால் நிரம்பி வழிய வேண்டும். ஆனால் இன்றைய நிலை என்ன? வயது முதிர்ந்த பலரும் வாலிபர்கள் சிலரும் தொழும் நிலையை தான் நாம் பார்க்க முடிகிறது. மறுமை நாளில் அல்லாஹ் தாலா அடியானிடத்தில் தொழுகையை பற்றி நான் முதல் முதலாவதாக கேள்வி கேட்பானாம். அந்த கேள்விக்கு யாரால் பதில் சொல்ல முடியும் என்றால், எவர் இந்த உலகத்தில் தவறாத ஐங்காலம் தொழுவாரோ அவரால் மட்டுமே இந்த கேள்விக்கு சரியான முறையில் பதில் சொல்ல முடியும். இன்னும் தொழுகை இல்லாதவர்களால் அந்த கேள்விக்கு சரியான முறையில் பதில் சொல்ல முடியாது போய்விடும். எனவே அவர்கள் திணறுவார்கள், தடுமாறுவார்கள். இறுதியில் இறைவன் வழங்கும் தீர்ப்பு மிகவும் மோசமாக ஆகிவிடும். தொழுகை எனது கண்ணின் குளிர்ச்சி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எந்த மனிதன் தவறாத ஐங்காலம் தொழுவானோ அவனது பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தொழுகையாளியின் முகம் மிகவும் பிரகாசமாக ஒளிரும். அவரது வருமானத்தில் பர்க்கத் செய்யப்படும். அவரது சிரமமான காரியங்களில் இலகுவான நிலை ஏற்படும். அவனது உணவிலும் இன்ன பிற செயல்பாடுகளிலும் அல்லாஹ் பர்க்கத் செய்வான். இன்னும் இது போன்ற பல்வேறு விதமான நன்மைகளை தன்னகத்தே கொண்டதான் தொழுகையாகும். இந்த தொழுகையை ஆண்கள் பள்ளிவாசல்களிலும் பெண்கள் நமது இல்லங்களிலும் அந்தந்த நேரம் தவறாது நிறைவேற்றிட வேண்டும். மற்றும் உள்ள எல்லா கடமைகளையும் அல்லாஹ் தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக கடமையாக்கியவர். இந்த தொழுகையை மட்டும் அல்லாஹ் தாலா தாம் இருக்கும் இடம் அழைத்து அதை கொடுத்தான், கடமையாக்கினான் என்றால் இந்த தொழுகை எவ்வளவு பெரிய மகத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் உணர்ந்திட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமது இறுதி மூச்சு வரைக்கும் ஐங்காலம் தொழும் நல்ல பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.